காசிநாதபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆண்டு விழா கோலாகலம். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் பரிசு வழங்கி பாராட்டு. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் புதுப்பட்டி காசிநாதபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் புதுப்பட்டி காசிநாதபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியை ரமீனா என்ற குருவம்மாள் தலைமை தாங்கினார். தென்காசி மாவட்ட அரசு வழக்கறிஞர் சிவக்குமார், நெட்டூர் வட்டார மருத்துவர் ஆறுமுகம், தென்காசி தெற்கு மாவட்ட பிரதிநிதியும் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலருமான சண்முகராம், தென்காசி ஓய்வு கல்வி அதிகாரி சுடலை, தொழிலதிபர் மணிகண்டன், புதுப்பட்டி ஊராட்சித் தலைவர் பால் விநாயகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கல்வி விளையாட்டில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், மாணவர்கள் கல்வி ஒழுக்கம் இரண்டிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று அவர் கூறினார். பட்டதாரி ஆசிரியர்கள் அந்தோணி வின்சென்ட், சுரேஷ் ஆகியோர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர். இந்த விழாவில் மக்கள் நலப் பணியாளர் திராவிடமணி, புதுப்பட்டி ஆசீர்வாதம், இளைஞரணி ஏசுராஜ், புதுப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வேல்துறை, கேப்டன் ராம்குமார், புதுப்பட்டி சுந்தர், பள்ளி ஆசிரியர் விஜயலட்சுமி, காசிநாதபுரம் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை ஜூலியட் மல்லிகா பாய், கல்வியாளர் பரமசிவன், எம்சி தலைவர் கலைச்செல்வி, பெற்றோர் ஆசிரியர் கழகம் தலைவர் சந்தானம், வில்லிசை கலைஞர் பரமேஸ்வரி, மாடசாமி லூர்துராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆசிரியர் கனகராஜ், கணினி பயிற்றுனர் சுமதி, இளநிலை உதவியாளர் மல்லிகா மாதா ஆகியோர் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தனர். ஆசிரியை பிச்சம்மாள் நன்றி கூறினார்.